பாமக தலைவர் அன்புமணி வந்து அதிமுக எங்களுக்கு ஓட்டு போடுங்க, தேமுதிக ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாரு. இது என்ன இப்போ பாஜக கூட்டணி தெரிஞ்சுதான் நடக்குதா, தெரியாம நடக்குதா?
இல்லை, அவர் அவங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறணும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர், அதுக்கான முயற்சி. அங்கே இருக்கிற அதிமுக தேமுதிகலாம் ஏற்கனவே இவரோட கூட்டணியில் இருந்தவங்க தானே. இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவாக இருக்காது. அவங்க போட்டியிடலை, பிரதான எதிர்கட்சி போட்டியிடாமல் ஒதுங்கிட்டாங்க. ஒதுங்கி இருக்கக்கூடியவங்ககிட்ட ஏன் சீமான் கேட்குறாரு?
பாமக உங்களை மீறி உங்களை கேட்காம உங்களை கன்சல்ட் பண்ணாம அதிமுக ஓட்டை கேட்குதா?
நான் சொல்ற விஷயம் கேட்டுங்க. ஒரு பிரதான
அப்படி ஜெயிச்சாலும் அது உங்களுக்கு அசிங்கம் இல்லையா? மக்களவை பேச்சின் மூலமும் வந்து தான் யாருன்னா ராகுல் காந்தி காமிச்சிட்டாரு, பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
அண்டப்புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே எல்லாமே பொய் பேசுறாரு. பொய் பேசி நீங்க பேசுனது தவறு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த டாபிக் போயிடுறாரு. ராமர் கோயில் கட்டினதுக்கு நான் சாமி கும்பிடவே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஈஸ்வரன் படத்தை காமிச்சு எல்லா ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்குன்னு காட்டுறது.
ஆனா அந்த ராமரே உங்களை கை விட்டுச்சுன்றாரு. அந்த ராமரே உங்களை கை விட்டுருச்சு, ராமரே பழி வாங்கிட்டாரு.
ராமர் கைவிட்டா அதெல்லாம் அவர் கேட்கறதுக்காக. ராமர் என்ன இவர் ஜெயிக்கணும் அவர் ஜெயிக்கணும்னா சொல்லுவாரு. இதே பாஜக எம்பி ஈஸ்வரன் ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குன்னு காமிச்சா போச்சு, மதவெறி தூண்டுறாங்க, மதவாத அரசியல், கத்துவீங்களா மாட்டீங்களா? ஒரு பிரச்சனையை பேசுறாரு, அது பொய்ன்னு தெரிஞ்சு நிரூபிக்கப்பட்டவுடன் மறுபடியும் வேற ஒரு இதுக்கு போறாரு.
என்ன நிரூபிச்சீங்க? என்ன பேசி நிரூபிச்சீங்க?
இல்லைங்க, அயோத்தியில வந்து கோயில் கட்டினவங்களுக்கெல்லாம் கை விட்டுட்டீங்க, ஒன்றும் பண்ணல வைக்கல.
ஆமா, அம்பானி அதானியும் கூப்பிட்டீங்க, மக்களை யாரையும் கூப்பிடல அப்படின்றாரு.
மக்களுக்கு கூட அங்க வந்து ஏறத்தாழ 16,000 பேர் போனாங்க. ஒரு பொய்யை வீச வேண்டியது, பதில் வந்தோடனே அடுத்த விஷயத்துக்கு போயிடுது.
சரி, எது நீட்ல முறையீடு நடந்தது பொய்யா? நீட்டோட வினாத்தாள் கசிந்தது பொய்யா?
எங்க இங்க தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி நடக்கலையா?
சரி, அப்போ ஆமா அங்கேயும் நடக்குது இங்கேயும் நடக்குதுன்றீங்களா?
இல்ல,
kallakurichi யில் இங்கே 64 பேர் வந்து kallasarayam குடிச்சு இறந்தப்ப முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு நீங்க அங்கே அடிச்சுக்கிட்டு செத்து இனக்கலவரம் நடந்தாலும் அந்த முதலமைச்சர் ராஜினாமா பண்ண மாட்டார். ஏன்னா பாஜக மாநில முதலமைச்சர்.
அவர் ஒரு குறிப்பிட்ட 2 பெரும்பான்மை மக்கள் மோதிக்கிறாங்க, அதுல ஒரு பெரும்பான்மை மக்களுடைய பிரதிநிதியா முதலமைச்சர் அங்க ஜெயிச்சிருக்காரு. அப்படி ஒரு ராஜினாமா நடந்தா அது இன்னும் வேற ஒரு விஷயமா திரும்பிச்சுன்னா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டில் நம்மோடு இணைந்திருப்பது பாஜக மாநில துணைத் தலைவர் karu nagarajan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தியை பப்பு பப்புன்னு கிண்டல் செஞ்சுட்டு இருந்தீங்க. நேற்றைய மக்களவை பேச்சின் மூலமும் வந்து தான் யாருன்னா ராகுல் காந்தி காமிச்சிட்டாரு, பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் பேச வேண்டியதுதானேங்க. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுனாங்களோ அதை திருப்பி அங்கே பேசுறாரு. எம்பி ஆனதுனால அங்கே பேசுறாரு. இதுல என்ன புதுசா ஏதாவது பேசியிருக்காரா?
அண்டப்புழுகு ஆகாசப்புழுகுன்னு சொல்லுவாங்க. அது அப்படியே எல்லாமே பொய் பேசுகிறாரு. பொய் பேசி நீங்கள் பேசுனது தவறு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த டாபிக் போயிடுறாரு.
ம்.
ஒவ்வொருத்தராக வம்புக்கு இழுக்கிற மாதிரி பொய்யான தகவலை சொல்கிறாரு. எதிர்கட்சி தலைவருங்கிறது ஒரு அந்தஸ்து வேணும். அந்த அந்தஸ்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் செயல்படலை. அது வந்து ஒரு ட்ராமா ஸ்டேஜ் மாதிரி அவர் ஒவ்வொருத்தராக பேசுகிறது, கிண்டல் பண்ணுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறீங்க, பாராளுமன்ற சபாநாயகர் என்னைய பார்த்து குனியலை, என்னைய பார்த்து குனியலை, நான் அந்த பக்கம் இதெல்லாம் அங்கே திரும்புறது இங்கே திரும்புறது.
ஆமா, கண்ணு முன்னாடி காமிக்கிறாரே, நான் பேசுறப்ப கேமரா வந்து என்கிட்ட இருக்க மாட்டேங்குது.
ஒரு சபை நாகரிகம் கூட கிடையாது. ஒரு நாகரிகம் parliament இல் சபாநாயகரை பார்த்து தான் பேசணும், சட்டமன்றத்தில் சபாநாயகரை பார்த்து தான் பேசணும். அது முதலமைச்சராக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க தான் செய்கிறோம். திரும்பி அந்த பக்கம் நீ பாரு, இங்கே பாரு, இதை பாரு, படத்தை பாரு அப்படின்லாம் சொல்கிறது கேலி கூத்தான விஷயம். ஒரு சுவாமி படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் காட்டி பேசுகிறது அதை விட கேலி கூத்தான விஷயம். ராமர் கோயில் கட்டினதுக்கு நான் சாமி கூட வரமாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு ஈஸ்வரன் படத்தை காமிச்சு எல்லா ஆசீர்வாதமும் எங்களுக்கு இருக்குன்னு காட்டுறது.
அந்த ராமரே உங்களை கை விட்டுச்சுன்றாரு. அந்த ராமரே உங்களை கை விட்டுருச்சு, ராமரே பழி வாங்கிட்டாரு.
ராமர் கைவிட்டா அதெல்லாம் அவர் கேட்கறதுக்காக. ராமர் என்ன இவர் ஜெயிக்கணும் அவர் ஜெயிக்கணும்னா சொல்லுவார். ராமர் நாங்கள் வணங்குற தெய்வங்க. அவர் வந்து அவரையும் சேர்த்து அரசியலுக்கு இழுக்கிறது ராகுல் காந்தியோட தவறான போக்கு. மூன்றாம் முறை ஆட்சி அமைச்சிருக்கிறாரு. நீங்கள் 18 கட்சியும் சேர்ந்து தானே 234 வந்திருக்கீங்க. ஒரு கட்சி 240 வந்திருக்கேன். அதை பிறகு இப்படி கைவிட்டார் நீங்கள் சொல்லுவார். அவருடைய பேச்சுக்கே வந்தாலும் எந்த சாமி படத்தையும் கொண்டு வரக்கூடாது. இதே பாஜக எம்பி ஈஸ்வரன் ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குன்னு காமிச்சா போச்சு, மதவெறி தூண்டுறாங்க, மதவாத அரசியல், கத்துவீங்களா மாட்டீங்களா?
இல்லை, நீ இந்த பாஜக வந்து இந்துக்கள் வந்து இந்துக்கள்னு சொல்லிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கூட ஒரு சைப்புத்தன்மை இல்லை. மத விரோதம், சிறுபான்மையினர் விரோதம், வெறுப்பு பேச்சு, வன்முறை.
சார் அவர் எங்க பாஜக சொன்னாரு? அவர் பாஜக சொல்லலையே, இந்துக்களை தானே சொன்னாரு.
இல்லை, நான் இந்துக்களை சொல்லலை, பாஜக காரங்களையும் RSS காரங்களையும் தான் சொல்றேன்.
அதை அப்புறம் என்ன சொல்றாரு? சொல்றதுக்கு முன்னாடி சொல்ற யோசனை வேண்டாமா? ஒரு முக்கியமான லீடருக்கு 99 எம்பிக்களுடைய தலைவராக உட்காந்துட்டு எதிர்கட்சி தலைவர் அப்படி இல்லை, நீ சொல்லக்கூடாதுல சொல்லி பிறகு எல்லாரும் கோவிச்ச பிறகு மன்னிப்பு கேளுங்க, கண்டிச்சு பேசின பிறகு நான் அப்படி சொல்லலை, நான் பாஜக சொன்னேன், RS சொன்னேன்னு நடிக்கிறது என்ன விஷயம்?
இல்லை, நீங்க எப்படி திசை திருப்புறீங்க? நீங்க எப்படி திசை திருப்புறீங்க? இல்ல, அவர் என்ன சொல்றாரு, சிவன் படத்தை காமிச்சு திரிசூலம் வந்து அகிம்சைக்கானது. ஆனா இந்த பாஜக இருக்க இந்துக்கள் வந்து அகிம்சையை விட்டுட்டு எல்லாத்தையும் பண்றாங்க, வெறுப்பு.
பாஜக இந்துக்கள் முதல்ல சொல்லலை, நீங்க திருப்பி ரிப்பீட் பண்ணி பாருங்க.
சில யார சொல்றாரு?
பார்த்துட்டு one India one India one India உண்மையான இந்தியாவான்னு அவர் பேசுறத
உங்களை பார்த்து சொல்றாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களை பார்த்து சொல்றாருன்னா ஒட்டுமொத்த இந்துக்களை சொல்றாருன்னு அர்த்தமா? இல்ல இல்ல, பாஜக இருக்க இந்துக்கள்ன்றாரு.
இந்துக்கள் அந்த இந்துக்கள் வா கிடையாது, பாஜக இந்துக்கள் சொல்லல, இந்துக்கள் தான் சொன்னார்.
modi கேட்டதுக்கு அவர் அந்த பதில சொல்லியிருக்காரு.
ரெண்டாவது அப்புறம் கேட்ட பிறகு நீ சொல்ற, கண்டிச்ச பிறகு சொல்ற, அப்ப பொய் தானே பேசுற.
இது என்ன சார் அவர் சொல்றாரு இப்ப வந்து.
சார் congress இப்ப சொல்றாங்க, வழக்கமா congress கட்சிக்கு இந்துக்கள் மேல வெறுப்புணர்வை காட்டுறது, இந்துக்கள் மோசமான ஆள்னு சொல்றது, இந்து பழக்க வழக்கங்களை கேலி கிண்டல் பண்றது எல்லாமே congress உக்கு கை வந்த கலை.
உண்மையான இந்து தர்மத்தை
நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். இன்னைக்கும் அதே வெறுப்புல தான், இந்துக்கள் மேல அதே வெறுப்புல தான் ராகுல் காந்தி இருக்கிறாரு, congress இருக்கிறாரு. 120 கோடி மக்கள், இந்து மக்களுடைய வெறுப்பு அவருக்கு வந்து கசக்குது. இந்துக்கள் பேசினாலே அவர் குரோத உணர்வு, அதெல்லாம் வெளிப்பாட்டாக தான் நேற்றுடைய உரையினுடைய தொடக்கம். ஐயோ நீ பேச தப்பு, கண்டிக்கிறோம், மன்னிப்பு கேள்ன உடனே உடனே இல்லை இல்லை நான் உங்களை சொன்னேன், நான் RS சொன்னேன் அப்படின்னு மாத்துறாரு.
இல்ல, உண்மையான இந்து தர்மத்தை பாஜக பின்பற்றல, சகிப்புத்தன்மையற்ற இந்துக்களாக பாஜக இருக்கவங்க இருக்காங்க.
சார், பாஜக உண்மையான இந்துக்கள் இருக்கிற அந்த இடம் இந்தியா பூரா தான் இருக்காங்க இந்துக்கள், சில ஊர்ல மட்டுமே தான் இருக்காங்க.
நீங்க தானே இந்தோட அத்தாரிட்டின்றீங்க, நீங்க தானே இந்தோட அத்தாரிட்டின்றீங்க.
ஏன்னா யூபியில வந்து தோல் கொஞ்சம் பின்னாடி வந்துச்சுன்னா என்ன காரணம்? முதல்ல வந்து congress உம் அகிலேஷ் யாதவ் கூட்டணியில் இருந்தாங்களா? இங்கே திமுக அதிமுக ஒரு கூட்டணியில் இருந்தால் அந்த கட்சி ஜெயிக்கும்னா அது ஒரு அரித்மெட்டிக்ஸ் இல்லையா? உடனே இந்துக்கள் எதிராக ஓட்டு போட்டால் நீங்களா கற்பனையில் பேசுறதா? ஒரு கூட்டணி கணக்கில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து அதை எப்படி சரி பண்ண அங்கே இருக்க முதலமைச்சருக்கு தெரியும். அந்த ரெண்டு பேரும் congress அகிலேஷ் யாதவை விட இப்போ இருக்க முதலமைச்சருக்கு தெரியும் எப்படி அடுத்து வெற்றி பெறப்போகுதுன்னு. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் வரதான் போது பார்க்க தான் போறீங்க, நிச்சயம் வெற்றி பெறுவார்கள்.
நீட்
பொய் தானங்க பேசுறாரு, ஒரு பிரச்சனையை பேசுறாரு, அது பொய்ன்னு தெரிஞ்சு நிரூபிக்கப்பட்டவுடன் மறுபடியும் வேற ஒரு இதுக்கு போறாரு.
என்ன நிரூபிச்சீங்க? என்ன பேசி நிரூபிச்சீங்க?
இல்லைங்க, அயோத்தியில வந்து கோயில் கட்டினவங்களுக்கெல்லாம் கை விட்டுட்டீங்க, ஒன்றும் பண்ணல வைக்கல.
ஆமா, அம்பானி அதானியும் கூப்பிட்டீங்க, மக்களை யாரையும் கூப்பிடல அப்படின்றாரு.
மக்களுக்கு கூட அங்கே வந்து ஏறத்தாழ 16,000 பேர் போனாங்க.
எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டீங்க, வீட்டெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டீங்க.
ரெண்டு பேரும் அம்பானி அதானியோட சீடர்களா 16,000 பேரும். நம்ம ஊர் ரஜினிகாந்த் கூட தான் போனாரு. மக்களுக்கு வந்து அதுக்கு பிறகு பல லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கா இப்ப எண்ணிக்கை வந்துருச்சு.
சரி நீட்டு, சரி நீட்டு
ஒரு கோயிலுடைய வளாகத்துல எவ்வளவு பேர் உள்ள போக முடியும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அவங்கள வந்து கைவிட்டாங்க.
தண்ணி கசிகிறது, ரோடு உடையிறது
4752 கோடி கொடுத்துருக்கு அங்க இருக்கிற ஷாப் கீப்பர்ஸ்க்கு.
அப்படின்னு தண்ணி கசியுதே சார், தண்ணி கசியுது.
திருப்பி வேற ஒரு இடத்துல அவங்களுக்குலாம் ரீலோகேட் பண்றதுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒண்ணுமே இல்லாம கைவிட்ட மாதிரி போய் பேசு, அந்த விளக்கம் சொன்ன உடனே உட்காந்துடுறாரு. எம்எஸ்பியை பத்தி பேசுற உடனே சவுகான் சொன்ன உடனே உட்காந்துடுறாரு.
நீட்டை பத்தி பேசுறாரு, அக்னிவீர் திட்டத்தை பத்தி பேசுறாரு.
அக்னி வீரரை பத்தி பேசுனா அவர் ராஜ்நாத் சிங் பதில் சொன்ன உடனே உட்காந்துடுறாரு, வேற பிரச்சனைக்கு போறாரு. ஒரு பொய்யை வீச வேண்டியது, பதில் வந்த உடனே அடுத்த விஷயத்துக்கு போயிடுது.
சரி, எது நீட்ல முறைகேடு நடந்தது பொய்யா? நீட்டோட வினாத்தாள் கசிந்தது பொய்யா?
எங்க இங்க தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி நடக்கலையா?
சரி, அப்ப ஆமா அங்கேயும் நடக்குது இங்கேயும் நடக்குதுன்றீங்களா?
இல்ல, தவறு வந்து தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், மாற்று அமைப்புகள் ஏற்படுத்தப்படும், அதுல சீரமைக்கப்படணும். அமைச்சர் சொல்றதை கேட்டு தானங்க செயல்படணும்.
இல்ல அதை விவாதிக்கணும்னு கேட்கிறாரு.
21 லட்சம் பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க. விவாதிக்க இது வெளியில பேசுனாங்க, ஏற்கனவே பேசுனாங்க, கூட்டங்கள்ல பேசுனாங்க, இப்போ பேசுறாங்க. விவாதிக்கிறதுக்கு ஒரு நாள் தருவோம், ஒதுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஜனாதிபதிக்கு நன்றி உரையாற்றுறதுல வந்து இது வந்து அந்த இடம் கொடுக்கல, அவங்கள கோயிலுக்கு கூப்பிடல, என்னை ஓம்பூர்ல வந்து என்னை வந்து கும்பிடும் போது நிமிர்ந்து நின்னாரு, என்னை மைக் ஆஃப் பண்ணாங்க, இதான் ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லுகிற விஷயமா?
இல்ல ஒரு நாள் கூட modi யை பார்த்தோன்னே குனிஞ்சு நிக்கிறாரு. இல்ல என்னை பார்த்தா நிமிர்ந்து நிக்கிறாரு, modi யை பார்த்தா குனிஞ்சு நிக்கிறாரு. நான் modi ட்ட நன்றி சொன்னா modi வந்து உருன்னு இருக்காரு.
அதான் ஒரு மனிதனுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்காத கேவலமான மனிதனை தான் நம்ம.
இல்ல இவ்வளவு பட்டவர்த்தனமா வந்து பாஜகவோட கிழிக்கிறாரு.
இல்லைங்க, முறைக்கிறாரு, சின்ன பிள்ளைத்தனம் இல்லை. இதுதான் நீங்க முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க. நான் என்ன அவரை பத்தி அப்படிலாம் சொல்லலை. சின்ன பிள்ளைத்தனம் இல்லை. சக மனிதர்கள் அவங்க வணக்கம்னா வணக்கம்பாங்க, சிரிச்சா சிரிப்பாங்க, முறைச்சா முறைப்பாங்க, கும்பிடாட்டி கும்பிட மாட்டாங்க.
ஆனா modi ஏன் சொல்றது இல்ல?
நீ எப்படி சொல்ற இதை? இதை ஒரு சாட்சி சொல்றது கேவலம் அல்ல. ஒரு பிரதமரை வந்து குறைவுபடுத்தணுங்கிறதுக்கு திட்டம் போட்டு பேசுற ஒரு பழி சுமத்துற கெட்ட செயல் இல்லையா அது?
சரி, நன்றி சொன்னா நன்றி சொல்லணுமா இல்லையா சார்? யாரா இருந்தாலும்.
வந்து எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
ஆனா modi சொல்லலை, விட்டுருக்காரு.
ஏன்னா எல்லாரும் தான் சொல்லுவாங்க, எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
நான் பேசுறப்ப கேமரா என்கிட்ட இருக்க மாட்டேங்குது.
ஓம் பிர்லா வந்து அங்கே வந்து எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். கேமரா எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. இப்படிலாம் அப்பட்டமான சுய விளம்பரத்துக்காக அவரை வந்து ஒரு பெரிய ஆளை காட்டணுங்கிறதுக்காக பேசுகிற தவறான செயல், கண்டிக்கத்தக்க செயல்.
சரி, மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போடன்றது அதுக்கு என்னதான் பதில் வச்சிருக்கீங்க?
மணிப்பூருக்கு போகலைங்கிறதுக்கு காரணம் இருக்கும், அரசாங்க காரணம் இருக்கும்.
என்ன
ரெண்டு ஒரே ஒரு உள்நாட்டில் நம்ம மாநிலத்தில் ரெண்டு பகுதி மக்கள் அங்கே மோதல் இன்னும் தொடர்கிறது. நேற்றுக்கெல்லாம் ஒரு வீடியோ வந்திருக்கு, அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அனுப்புகிறேன், அதை பார்த்து புரிஞ்சுக்குவீங்க. பல விஷயங்களை இங்கே இருந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு வேண்டிய மாற்று ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. amitshah அங்கேயே இருந்து எல்லா அதிகாரியுடைய கூட்டத்தை, அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அதிகாரியுடைய கூட்டத்தை கூட்டி அமைதிப்படுத்துறதுக்கு வழி பண்ணாங்க. திட்டமிட்டு சில சதிகார கும்பல், அங்கங்க இந்த பிரச்சனையை அமைதியாக்க விடாம திருப்பி திருப்பி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அதை எப்படி கட்டுப்படுத்துறது அரசாங்கத்துக்கு தெரியும்.
kallakurichi யில் இங்கே 64 பேர் வந்து kallasarayam குடிச்சா இருந்தப்ப முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும். நீங்க அங்கே அடிச்சுக்கிட்டு செத்து இனக்கலவரம் நடந்தாலும் அந்த முதலமைச்சர் ராஜினாமா பண்ண மாட்டார். ஏன்னா பாஜக மாநில முதலமைச்சர்.
இல்லைங்க, பாஜக முதலமைச்சர் இல்லை, பாஜக அங்க இருக்கிற முதலமைச்சரும் அங்க ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பா இருப்பாரு, இங்க இருக்கிற முதலமைச்சர் வேற ஒரு பிரதிபலிப்பா இருப்பாரு. அங்கங்க ஒரு மாநிலத்தில் இருக்கிற சூழ்நிலை வேறு, தமிழ்நாடு சூழ்நிலை வேறு, அங்க இருக்கிற சூழ்நிலை வேறு. அவர் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பெரும்பான்மை மக்கள் மோதிக்கிறாங்க, அதுல ஒரு பெரும்பான்மை மக்களுடைய பிரதிநிதியா முதலமைச்சர் அங்க ஜெயிச்சிருக்காரு. அப்படி ஒரு ராஜினாமா நடந்தா அது இன்னும் வேற ஒரு விஷயமா திரும்பிச்சுன்னா இல்லைங்க. அப்படி திரும்பினா என்ன பண்ணுவீங்க?
அதனாலதான்
எல்லாத்தையும் ஒரே இடத்துல சமமா பார்க்காதீங்க, எல்லாத்தையும் சமமா பார்க்காதீங்க. சூழலுக்கு ஏற்ப, மாநிலத்துக்கு ஏற்ப, பிராந்திய உணர்வுகளுக்கு ஏற்ப பிரச்சனைக்கு தீர்வு வேற விதமா இருக்கும்.
சரி, அடுத்த தமிழக பாஜக தலைவர் யார்? annamalai வந்து அயல் நாட்டுக்கு படிக்க போறார். நீங்க தான் அப்படின்னு.
படிக்க போனால் அடுத்த தலைவர் போடுவாங்களா?
நீங்க karunagarajan தான் அடுத்த தலைவர்,
அப்படிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் தலைவர் annamalai, அதில் அதெல்லாம் தெரியும்.
பொறுப்பு தலைவர் karunagarajan.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது தலைவர் சொல்லுவார் அப்படி தேவைப்பட்டால். ஏன் எல்லா இடத்துல இருந்தும் அங்கே இருந்தும் தினசரி தலைவர் பேசுகிறாரு, வைக்கிறாரு. இப்போ வெளியூர் போனால் இங்கே உத்தரவு போடுறது இல்லையா, பேசுறது இல்லையா?
அதுக்குன்னு 6 மாசம் 4 மாசமா
6 மாதம் 4 ஏற்கனவே 3 வாரங்கள் 4 வாரங்கள் படிக்கிறதுக்கு போயிருக்காரு, உயர்கல்விக்கு போயிருக்காரு, இதோட்டம் போகிறாரு. அது ஒரு பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு இருக்கிற
தமிழிசை அவர்களும் அண்ணா amitshah அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக தான் தமிழிசை வந்து amitshah வை சந்திச்சதா சொல்லப்படுது.
அது தெரியல. அவங்க முன்னாள் கவர்னர், ஏற்கனவே மாநில தலைவராக இருந்தவர், இல்லை மாநில தலைவராக ஆமாம் இருந்தவங்க.
உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அவங்களும் தென் சென்னை வேட்பாளர், நீங்கள் தென் சென்னை நிர்வாகி.
அவங்க போய் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அவங்க எதுக்கு சந்திச்சாங்க, ஏன் சந்திச்சாங்கன்னு நான் சொல்ல முடியுமா?
சரி, ஆனால் உங்களுக்கு
மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்கலாம்.
சரி, நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா இல்லையா?
வேற ஏதாவது நான் அப்படி இல்லை ஒன்று எதிர்பார்க்கல.
ஓகே,
கட்சியில் துணைத் தலைவராக கம்ஃபர்டபுளாக எனக்கு நிறைய வாய்ப்புகள், பணி கொடுக்குறாங்க. அதுக்கான பணியை திறன்பட செய்கிறதுக்கு நான் முயற்சிக்கிறேன்.
சரி. பத்திரிகையில் செய்தி வந்து தென் சென்னை மாவட்டத்தில் எதற்காக தோல்வி அப்படின்னு அனலைஸ் பண்ணுறதுக்காக நடந்த மீட்டிங்கில் வந்து அடிதடி சண்டை, காளிதாஸ் ஆதரவாளர்கள் வந்து புகார் சொன்னவரை தாக்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து அதே தென் சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ் வந்து நடத்துகிற மக்கள் மருந்தகம், பிரதமர் modi பெயரில் இயங்குற மக்கள் மருந்தகத்தில் வந்து போதை மாத்திரை விற்கிறாங்க அப்படின்னு செய்திகள் வந்து பத்திரிகையில் வந்துட்டு இருக்கு.
அப்பட்டமான, கேவலமான, திருட்டுத்தனமான, நாகரிகமற்ற, கடுமையாக கண்டிக்கத்தக்க செய்தியை வெளியிடுறவங்கள நம்ம வேதனையோடு பார்க்குறோம். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். உரைக்காது, சில பேருக்கு உதுத்துருவாங்க, திருப்பி திருப்பி தவறாக போடுவாங்க. ட்ரக்ஸுங்கிற உடனே தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவின் சாதிக் பாட்சா ஞாபகம் தான் வருது. அந்த ட்ரக்ஸ் இது இல்லை, இது வந்து மருந்து கட்டுப்பாடு, மருந்து ஆளுநர், மருந்து ஆய்வாளர். அங்கே நீங்கள் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணலை, அந்த பார்மசிஸ்ட் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கு, லீவ் போட்ட அன்னைக்கு இந்த கடையை யார் பார்க்கறது அப்படிங்கிற இன்ஸ்பெக்ஷன் வழக்கமாக எல்லா மருந்து கடைக்கும் போகிற மாதிரி போயிருக்காங்க. அதை வந்து எக்ஸ்பைரி மருந்து விற்றுருக்காங்க, போதை மருந்து விற்றுருக்காங்க செய்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப இழிப்பிறவிகள் செய்கிற வேலை, கேவலமான வேலை. அதை நான் வடுமையாக கண்டிக்கிறேன். அந்த சமனை கூட உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் படிச்சு பாருங்க. அங்கே அடிதடி சண்டை, சேரை உடைச்சான் அதை உடைச்சான்னு பொய்யான கற்பனையான பிரச்சனைகளை, குற்றச்சாட்டுகளை ஒன்றுமே நடக்கும்.
நடக்கலையா? ஒன்றுமே நடக்கலையா?
விவாதம் இருந்திருக்கும், பேசியிருப்பாங்க, கருத்து கேட்டிருப்பாங்க.
கொடுத்த காசு வந்து சேரலை, கட்சி மேலிடம் வந்து தேர்தலுக்கு கொடுத்த காசு வந்து சேரல, நிர்வாகிகள்லாம் சண்டை போட்டாங்க.
இல்லைங்க, வந்து சேரலை வந்து போகலைங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு பெரிய நிர்வாகி இருப்பீங்க, உங்களுக்கு கீழே 50 பேர் வேலை பார்க்கணும். 50 பேரில் 20 பேர் கட்சிக்கே வந்திருக்க மாட்டாங்க, 30 பேர் தொடர்ந்து உங்களோட இருப்பாங்க. நீங்கள் தான் அந்த இடத்துல ஒரு 5 பேர் 10 பேருக்கு லீடராக இருக்கும். எப்படி செயல்படணும், எப்படி வழி நடத்தணும், யாருக்கு என்ன வேலை இருக்கணும், உங்கள் கையில் தான் முடிவு இருக்கும். அதில் ஒருத்தர் என்ன சரியாக பார்க்கல, என்ன பண்ணலைங்கிறது சாதாரணமாக எல்லா கட்சிகளையும் வரக்கூடிய விஷயம். கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் தென் சென்னையை பற்றி பேசுறீங்க, ஏறத்தாழ 27% வாக்குகளை தென் சென்னை பெற்றிருக்குங்க. அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி கேளுங்க.
நான் தோல்வி தானே எண்டாவது டே.
தோல்விங்கிறது வேறங்க. இப்போ எல்லா கணக்கும் தானே சொல்றீங்க. திமுக 7% வாக்குகள் காணாம போச்சுன்னா மொத்த வாக்கு எங்கள்கிட்ட தான் வந்துருக்கு. அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பாஜகவுக்கு 40% வாக்கு போட்டிருக்காங்க. admk 21%, admk இங்கே வந்து 15%, நாங்கள் 27% தென் சென்னை. அந்த வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த வெற்றியை நோக்கி உழைக்கும் போது, போராடும் போது, வேலை செய்யும் போது சின்ன சின்ன குறைவுகள், மனக்கசப்பு எல்லா கட்சியிலையும் வர மாதிரி வரும். அது ஒரு தவறு கிடையாது.
பாஜக இருக்க எல்லா நிர்வாகிகளுமே வந்து திமுகவோட தொடர்புல இருக்காங்க. மணல் கொள்ளையர்கள்ட்ட இருந்து பணம் வந்துகிட்டு இருக்கு. நான் வந்து annamalai சொல்லி தான் தமிழிசை எதிர்த்து பேசினேன், ஆனா வந்து annamalai என்னை வந்து காவு கொடுத்துட்டாரு, தமிழிசை கை தான் இங்கே ஓங்கிருக்கு.
அப்படின்னு Trichy Suriya.
இதெல்லாம் இந்த கேள்வி பதில் ஒரு சூர்யா சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இல்லை.
ஏன்னா உங்க கட்சியில இருந்து போயிருக்காரு, உங்க கட்சியை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறாரு.
இல்லை, கட்சியிலேருந்து போயிருக்காருங்க. கட்சியில் இருக்கும்போது ஒன்று பேசியிருந்தா நான் பதில் சொல்லலாம். கட்சியை விட்டு போயிட்டாரு, இப்போ அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, அப்ப அவர் பேசுறதெல்லாம் பொய்யா?
ஏன்னா அது பொய்யா உண்மையாங்கிறது இல்லை. நீங்கள் அப்படிலாம் ஒரு உண்மை இருக்குன்னு நீங்கள் கற்பனையில் இருக்கீங்களா?
ம்.
நீங்கள் முதல்ல எல்லாம் தெளிவாகுங்க.
இல்ல, அப்ப உங்க கட்சியில இருந்தவர் போறாரு அப்படின்னா அவர் சொல்றதுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியது உங்க கடமை தானே.
இல்லை நீங்கள் இல்லைங்க, கடமையே கிடையாது, கடமையே கிடையாது, கடமையே கிடையாது.
நடைப்பயணத்துல வந்து பணம் வசூல் செய்யப்பட்டது, என் மண் என் மக்கள் யாத்திரையில பணம் வசூல் செய்யப்பட்டது, தேவர்கள் வந்து ஓரம் கட்டப்படுறாங்க, முக்குலத்தோர் வந்து ஓரம் கட்டப்படுறாங்க அப்படின்னு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அடுக்குது.
எத்தனை மாவட்ட தலைவர்கள் முக்குளத்தோடு இருக்காங்க, அவங்க பகுதியில தான் ரொம்ப சிறப்பாக நடந்தது. பொறாமையில் ஏதோ பேசுறாரு.
விக்கிரவாண்டியில வந்து பாமக தலைவர் அன்புமணி வந்து அதிமுக எங்களுக்கு ஓட்டு போடுங்க, தேமுதிக ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாரு. இது என்ன இப்போ பாஜக கூட்டணி தெரிஞ்சுதான் நடக்குதா, தெரியாம நடக்குதா?
இல்லை, அவர் அவங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறணும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர், அதுக்கான முயற்சி. அங்கே இருக்கிற அதிமுக தேமுதிகலாம் ஏற்கனவே இவரோட கூட்டணியில் இருந்தவங்க தானே.
அது வந்து நீங்களும் தான் அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க.
பாமகவோட கூட்டணி இருந்தவங்க எல்லாம் நண்பர்கள், பழக்க வழக்கம், உறவு முறை எல்லாருமே கலந்துருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஒரு நட்பு முறையில் அவர் சொல்லியிருப்பார். இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவாக இருக்காது. அவங்க போட்டியிடலை, பிரதான எதிர்கட்சி போட்டியிடாமல் ஒதுங்கிட்டாங்க.
ம்.
ஒதுங்கி இருக்கக்கூடியவங்ககிட்ட ஏன் சீமான் ஆதரவு கேட்குறாரு, ஆனால் இவங்க எனக்கு ஆதரவு போடுங்கன்னு, அது உங்களுக்கு தப்பாக இல்லை, உங்க கண்களுக்கு இல்லை, உங்க தனி டிபேட் இல்லை, தனி டிபேட் இல்லை சார், சார் தனி டிபேட் இல்லை.
ஆமா, அது வேற விஷயம். சீமான் கேட்கறது வேற சார், அது ஒரு தனி டிபேட்டு, அது ஒரு தனி டிபேட். ஆனா பாஜகவும் அதிமுகவும்
ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதம் இருந்தவங்க ஒதுங்கி போயிருக்காங்களே அப்படிங்கிறது அவர் லோக்கல்ல அங்கே இருக்கிற தொகுதியினுடைய அடிப்படையில் தொகுதியினுடைய அரசியல் சூழல், சமுதாய சூழல் ரீதியாக கேட்டு
இல்ல, பாஜகவோட இனி ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு அதிமுக சொல்லிடுச்சு. நான் பாஜக தலைவராக இருக்க வரைக்கும் அதிமுக கூட்டணி இல்லைன்னு annamalai யும் சொல்லிட்டாரு. உங்க கூட்டணி கீழே பாமக வருது. அப்படி இருக்கிறப்ப அவர் அதிமுகவோட கேட்கிறாருன்னா அது பாஜகவுக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்கிறேன்.
அதை பற்றி இல்லை, அப்படியெல்லாம் ஒரு பெரிய அவமானம் இல்லைங்க. நாங்கள் கேட்டால் தான் நீங்கள் கேட்கறது.
சரி, இது
அவங்க வேலுமணி மாதிரி நாங்கள் புலம்பி இருந்தோம்னா ஐயோ அதிமுக கூட்டணியில் இருந்தால் நாங்கள் ஒரு 10 இடம் ஜெயிச்சிருப்போமே அப்படின்னு நாங்கள் புலம்புனா, அப்படி புலம்புனா நீங்கள் கேட்கலாம்.
தமிழிசை தான் சொன்னாங்க, தமிழிசை தான் சொன்னாங்க, தமிழிசை தான் சொன்னாங்க.
வேலுமணி கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாங்க.
ம்.
வேலுமணி கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்களா? நம்ம கட்சியிலிருந்து கூட்டணி அதிமுக வேணும் வேணும் வேணும்னு ஒரு காலத்தில் இந்த ஒரு வருஷமா அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற போது கதவு
கூட்டணி இருந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு தமிழிசையும் சொன்னாங்க தானே, அதுதானே annamalai தமிழிசை மோதல் காரணம்.
ஜெயிச்சிருக்கலாம் இல்லை, எதிர்கட்சி வாக்குகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் தான் பேசுனாங்க. எங்க மாநில தலைவர் சொன்ன கருத்தை தான் எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, ஊடகங்களுக்கும் சரி அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கிட்டாங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுதுன்னு அறிவிச்சதே வந்து தமிழக பாஜக தலைவர் annamalai தான். அவர் தான் அறிக்கை வெளியிறார். ஸோ அது வரைக்கும் கட்டுப்பாடா இருக்க அந்த கூட்டணி எந்த இடத்துல உடையுது? பாமக உங்களை மீறி உங்களை கேட்காம உங்களை கன்சல்ட் பண்ணாம அதிமுக ஓட்ட கேட்குதா?
நான் சொல்ற விஷயம் கேட்டுங்க.
ம்.
ஒரு பிரதான
அப்படி ஜெயிச்சானா அது உங்களுக்கு அசிங்கம் இல்லையா?
எதிர்கட்சிங்கிறது அங்க தேர்தலை விட்டு ஒதுங்கி இருக்கிறதுனால அந்த தொகுதியினுடைய சூழலை பற்றி அவர் பேசுகிறார்.
அந்த எதிர்கட்சி வந்து யாருக்கும் ஆதரவு இல்லை, தேர்தலை புறக்கணிப்போன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல அந்த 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 தொகுதி அந்த தொகுதியினுடைய சூழலை வைத்து அவர் பேசியிருப்பார்.
அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி கேட்கலாம்?
இது ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கோ கூட்டணிக்கோ பொருந்தாது.
இது வந்து இப்படி ஒரு ரிவெஞ்ச் ஆகும்னு எதிர்பார்க்கலையோ நீங்க?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இது வந்து அங்கே லோக்கல்ல இருக்கிற அரசியல் சூழலுக்கு அவர் முடிவு பண்ணி பேசியிருப்பார்.
அப்ப annamalai யும் போய் அதிமுக ஓட்டு கேட்பாரா?
இல்லை, அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி, அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லை. அன்புமணி கேட்டதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லை.
அன்புமணி பேச்சுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் கேட்பாருன்னா அவர் அங்கே லோக்கல் இருக்கிற இஷ்யூஸ், லோக்கலில் இருக்கிற பிரச்சனைகள், அதை எப்படி அணுகணும்னு அவர் முடிவு பண்ணி கேட்டுக்கலாம். எங்கள் மாநிலத்திலும் கேட்கலாம்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை என்னோட வந்து மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.